Hello friends, welcome to Good Things. Central கவர்மெண்ட்லேருந்து வெளியே வந்திருக்க சூப்பரான பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான எல்லா டீட்டெயில்ஸையுமே ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவில் என்ன டவுட் இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஜாபு எங்கேருந்து அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்லேருந்து flying branch, ground duty staff, technical and நான் டெக்னிக்கல்லேருந்து தற்போது தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட்டு பதினேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, லாஸ்ட் டேட்டு பதினாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சேலரியா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்குமே உங்களுக்கான சேலரியா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா அலவன்ஸுமே உங்களுக்கு கிடைக்குது. அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கான website A F C A T dot E D C A L dot C O dot இன்ற வெப்சைட்டில் ஆன்லைனில் இந்த வேலைக்கு அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான். என்சிசி கேண்டிடேட்ஸுமே மறக்காமல் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் எக்ஸாமு முப்பத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு உங்களுக்கான ஆன்லைன் எக்ஸாம் இருக்குன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வேகன்சி டீட்டெயில்ஸ்ன்னு பார்க்கும்போது ஃப்ளையிங் பிரான்ச்சில் மேலில் முப்பத்தி நாலு வேகன்சியும் ஃபீமேலில் நாலு வேகன்சியும் தான் அறிவிச்சிருக்காங்க. கிரவுண்ட் டியூட்டி டெக்னிக்கலுக்காக மென் பிசியில் பார்த்தீங்கன்னா ஏஇஎல்ல மூணு வேகன்சியும் ஏஇஎம்ல ஒன்பது வேகன்சியும், உமன் பிசிக்கு பார்த்தீங்கன்னா ஏஇஎல்ல மூணு வேகன்சியும் ஏஇஎம்ல மூணு வேகன்சியும் தான் அறிவிச்சிருக்காங்க. அண்ட் மென் எஸ்எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா ஏஇஎல்ல நூறு வேகன்சியும் ஏஇஎம்ல முப்பத்தி எட்டு வேகன்சியும், உமன் எஸ்சிசிக்கு பார்த்தீங்கன்னா ஏஇஎல்ல இருபத்தஞ்சு வேகன்சியும் ஏஇஎம்ல ஒன்பது வேகன்சியும் தான் அறிவிச்சிருக்காங்க. நான் டெக்னிக்கலுக்காக மென் வெப்பன் சிஸ்டம்ல பார்த்தீங்கன்னா பிரான்ச்சில் இருபத்தி ஒரு வேகன்சியும் அட்மின்ல நாற்பத்தி எட்டு வேகன்சியும் எல்ஜிஎஸ்ல ஒன்பது வேகன்சியும் ஏசிசி டிஎஸ்ல எட்டு வேகன்சியும் இடிஎன்ல ரெண்டு வேகன்சியும் எம்இடியில் ஒரு வேகன்சியும் தான் அறிவிச்சிருக்காங்க. உமன்ஸுக்காக வெப்பன் சிஸ்டம்ல பிரான்ச்சில் அஞ்சு வேகன்சியும் அட்மின்ல பன்னெண்டு வேகன்சியும் எல்ஜிஎஸ்ல ரெண்டு வேகன்சியும் ஏசிசிடிஎஸ்ல ரெண்டு வேகன்சியும் இடிஎன்ல ரெண்டு வேகன்சியும் எம்இடியில் ஒரு வேகன்சியும் தான் அறிவிச்சிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்காக டோட்டலாக முந்நூற்றி நாற்பது வேகன்சிஸ் தான் அறிவிச்சிருக்காங்க. டைப்ஸ் ஆஃப் கமிஷனில் பர்மனன்ட் கமிஷன் பிசிக்காக மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான். பர்மனன்ட் கமிஷன் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸராக ரெக்யூர்மெண்ட் வரைக்குமே கண்டினியூஸாக உங்களுக்கான சர்வீஸ் இருக்கும். பர்மனன்ட் கமிஷனுக்கான போஸ்டிங் பார்த்தீங்கன்னா எந்த பிரான்ச்சிலையுமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஷார்ட் சர்வீஸ் கமிஷன் எஸ்எஸ்சிக்காக மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஃப்ளையிங் பிரான்ச்சஸ்க்கான எஸ்எஸ்சி டியூரேஷனாக பதினாலு வருஷம் இருக்கும். Ground duty technical and நான் டெக்னிக்கலில் எஸ்எஸ்சி டியூரேஷனாக பத்து வருஷம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாலு வருஷம் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஜென்ரல் சப்ஜெக்ட்டு சர்வீஸ் ரெக்யூர்மெண்ட் இருக்கும். எலிஜிபிலிட்டி கண்டிஷனாக நேஷ்னாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஃப்ளையிங் பிரான்ச்சஸ்க்காக மினிமமாக இருபது வயசுலேருந்து மேக்ஸிமம் இருபத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை வந்து பண்ணிக்கலாம். கொமேரிக்கல் பைலட்காக டிஜிசிஏ லைசன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா இருபது வயசுலேருந்து இருபத்தி ஆறு வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். Ground duty technical and நான் டெக்னிக்கலுக்காக மினிமம் இருபது வயசுலேருந்து மேக்ஸிமம் இருபத்தி ஆறு வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஜாபுக்கான Education குவாலிஃபிகேஷனாக ஃப்ளையிங் பிரான்ச்சில் மினிமம் ஐம்பது சதவீத மார்க்கோட மேத்தமேட்டிக்ஸு அண்ட் ஃபிசிக்ஸில் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைனா மூணு வருஷம் கிராஜுவேஷன் டிகிரி அறுபது சதவீத மார்க்கோட கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அண்ட் BE BTech பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் கிராஜுவேட்டு அறுபது சதவீத மார்க்கோடையும் section grade A and B of ஏஎம்ஐயில் grade wise இருக்கும். அந்த கிரேடில் பார்த்தீங்கன்னா ஏரோநாட்டிக்கல் சொசைட்டி ஆஃப் இந்தியாவில் அறுபது சதவீத மார்க்கோட கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க அப்ளை வந்து பண்ணிக்கலாம். கிரவுண்ட் டியூட்டி டெக்னிக்கலுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் எலக்ட்ரானிக்ஸ்க்காக ஃபிசிக்ஸ் அண்ட் மேத்தமேட்டிக்ஸில் ஐம்பது சதவீத மார்க்கோட டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். எம்எஸ்சி எலக்ட்ரானிக்ஸு ஐம்பது சதவீத மார்க்கோடையும் பிஎஸ்சி ஃபிசிக்ஸு அறுபது சதவீத மார்க்கோடையும் நாலு வருஷம் graduation integrated post graduation qualification இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அறுபது சதவீத மார்க்கோட computer science engineering, information technology, E C E, triple E, artificial intelligence, machine learning, data science, robotics, power electronics, electrical engineering, telecommunication, cyber security, automation, information engineering, mechatronics முடிச்சிருக்கவங்களும் இந்த ஜாபுக்கு அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் மெக்கானிக்கலுக்காக ஃபிசிக்ஸ் அண்ட் மேக்ஸில் ஐம்பது சதவீத மார்க்கோட ப்ளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அண்ட் மினிமம் நாலு வருஷம் டிகிரி கிராஜுவேஷன் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அறுபது சதவீத மார்க்கோட aerospace engineering, aeronautical engineering, mechanical engineering, automobile engineering, production engineering, manufacturing engineering, industrial production, power engineering, mechatronics, metrology, material science முடிச்சிருக்கவங்களும் இந்த ஜாபுக்கு அப்ளை வந்து பண்ணிக்கலாம். கிரவுண்ட் டியூட்டி நான் டெக்னிக்கலுக்காக பிரான்ச்சஸில் வெப்பன் சிஸ்டம் பிரான்ச்சஸில் பார்த்தீங்கன்னா மேக்ஸு ஃபிசிக்ஸில் ஐம்பது சதவீத மார்க்கோட ப்ளஸ் டூ பாஸ் பண்ணியிருக்கணும். எனி கிராஜுவேஷன் மூணு வருஷம் அறுபது சதவீத மார்க்கோட கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைனா BE BTech பார்த்தீங்கன்னா அறுபது சதவீத மார்க்கோடையும் கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ்க்காக டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். மூணு வருஷம் எனி கிராஜுவேஷனில் அறுபது சதவீத மார்க்கோடையும், அப்படி இல்லைனா ஏஎம்ஐஇ ஏரோநாட்டிக்கல் சொசைட்டியில் அறுபது சதவீத மார்க்கோடையும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கவங்க எலிஜிபிள் தான். Accounts பிரான்ச்சஸ்க்காக மூணு வருஷம் பேச்சுலர் டிகிரியில் B Com, B B A, B M S finance, B B S finance, C A, C M A, C S, C F A, B S C finance அறுபது சதவீதம் மார்க்கோட கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்களும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். Education பிரான்ச்சஸ்க்காக டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். மூணு வருஷம் போஸ்ட் கிராஜுவேஷனில் எனி டிசிப்ளினில் ஐம்பது சதவீதம் மார்க்கோட கம்ப்ளீட் பண்ணியிருக்கவங்களும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மெட்ராலஜி பிரான்ச்சுக்காக டுவெல்த்து மேக்ஸு ஃபிசிக்ஸு சப்ஜெக்டோட பாஸ் பண்ணியிருக்கவங்களும் பிஎஸ்சியில் ஃபிசிக்ஸு மேக்ஸில் அறுபது சதவீதம் மார்க்கும், என்ஜினியரிங் டிகிரியில் அறுபது சதவீத மார்க்கோடையும் electronics, E C E, triple E, I T, computer science, mechanical, telecommunication முடிச்சிருக்கவங்களும் apply வந்து பண்ணிக்கலாம். முக்கியமாக இந்த ஜாபுக்கு டென்த்து ப்ளஸ் டூ முடிச்சிருக்கவங்க கண்டிப்பாக அப்ளை வந்து பண்ணிக்கலாம். C G P A percentage conversion university rules படி தான் உங்களுக்கு இந்த ஜாபில் ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபிசிக்கல் அண்ட் மெடிக்கல் ஸ்டாண்டர்டு பார்த்தீங்கன்னா height standard, weight chart, vision standard, C P S S suitability, medical test எல்லாமே கரெக்டாக செக் பண்ணுவாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி வேலிடான இமெயிலு, மொபைல் நம்பரு, ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களோட சிக்னேச்சரு கண்டிப்பாக இருக்கணும். அது கூடவே தம்ப் இம்ப்ரெஷன் ஸ்கேனும் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்காக உங்களோட ஆதார் கார்டு கண்டிப்பாக தேவைப்படும். இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் H T T P S A F C A T dot E D C L dot C O dot in வெப்சைட்டில் ஆன்லைனில் மட்டும்தான், அதாவது ஃபஸ்ட்டு சைன்அப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணணும். உங்களோட ஃபோன் நம்பரு, இமெயில் ஐடியை வச்சு சைன்இன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ஓடிபி பாஸ்வேர்டை வச்சு ரெஜிஸ்டர் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மை ஓப்பன் பண்ணி பர்சனல் டீட்டெயில்ஸு, குவாலிஃபிகேஷனு, உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸு எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபுல்லப் பண்ணி சப்மிட் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா இங்கே கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ இமெயில் ஐடி மூலமாகவோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எக்ஸாம் ஃபீஸாக ஐநூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபீஸை ஆன்லைனில் மட்டும்தான் பே பண்ண முடியும். இந்த fees full and full நான் ரீஃபண்டபுள் தான். இந்த ஜாபுக்கான எக்ஸாமு முப்பத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு உங்களுக்கான எக்ஸாம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமுக்கான சிலபஸ்ன்னு பார்த்தீங்கன்னா general awareness, ability in English, numerical ability, reasoning, aptitude test தான் உங்களுக்கு இருக்கும். ரெண்டு மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்கே இருக்கும். நூறு கொஸ்டின் முந்நூறு மார்க்குக்கு இருக்கும். எக்ஸாமுக்கான எக்ஸாம் சென்டர் தமிழ்நாட்டில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக தமிழ்நாட்டிலே எழுதிக்கலாம். உங்களுக்கான பே அண்ட் அலோன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளையிங் ஆஃபீஸருக்காக ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுரூபா வரைக்குமே ட்ரைனிங் பீரியடில் கொடுக்குறாங்க. ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்குமே உங்களுக்கான சம்பளமாக நிர்ணயிச்சிருக்காங்க. அது கூடவே உங்களுக்கு எல்லா அலோன்ஸுமே கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான எக்ஸாமு, இன்டர்வியூ, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாமே எங்கே இருக்குன்றத கண்டிப்பாக சொல்லுவாங்க. கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.